பொங்கல் லீவில் அதிரப்பள்ளி ஃபால்ஸ் போகலான்னு ஒரு பிளான் போட்டோமா. பாலக்காடு ரோட்டில் போனால் ஏகப்பட்ட டோல்கேட்டு, வேடிக்கை பார்க்கறதுக்கு ஒன்றும் இருக்காதுன்னு சொல்லிட்டு வரும்போது வேணால் அந்த வழியில் வந்துடலாம்னு சொல்லிட்டு போகும்போது நாங்கள் வால்பாறை ரோடு வந்து செலக்ட் பண்ணி கிளம்பிட்டோம். போகிற வழியெங்கும் ஒரே பச்சை பசேல்னு ரொம்ப அழகாக டீ எஸ்டேட்டுங்க. அதோட பூச்செடிகள் நிறைய இருந்துச்சு. பறிக்கலான்னா எனக்கு ஒரு சின்ன தயக்கம், கேட்காம பறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ டீ இலையெல்லாம் பறித்து வெயிட் போடுறதுக்காக அங்கே நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டேன், காட்டில் வளர செடி பறிக்கிறதுக்கு என்னம்மா, வீட்டுக்கு தானே, தாராளமாக பறிச்சுட்டு போங்கன்னாங்க. அங்கே காகித பூச்செடி இருந்துச்சா, ஒரே செடியில் ரெண்டு கலராக இருந்துச்சு, ஆரஞ்சு வித் பிங்க்கு. பார்த்த உடனே ஆசையாயிடுச்சு. சரி பறிக்கலான்னு போனால் கட்டார் எடுத்து வைக்க மறந்துட்டா, ஒரே முள், பறிக்கவே முடியல. சரி வந்தது வந்தாச்சுன்னு சொல்லிட்டு நுனியை மட்டும் உடச்சிட்டு வந்தேன். பக்கத்துலேயே ஒரு சின்ன கோயில் இருந்துச்சா, அங்கே மார்னிங் க்ளோரி இருந்தது. அதை பார்க்கலான்னு போகும்போது பெரிய சர்ப்ரைஸ். ஆமாங்க, அங்கே சேஞ்சிங் ரோஸ் வந்து அழகாக பூத்து இருந்துச்சு. டேய் உன்னைத்தாண்டா ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கேன்னு சொல்லி போய் அந்த குச்சியை தொட்டுனா அது படக்குன்னு உடஞ்சிருச்சு. உன்னை தேடிட்டே இருந்ததுனால என் கையோட வந்துட்டியா, சரி வா போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டேங்க.